Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செங்கனி மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல செங்கனி மீனெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளிக்க அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த அளவு சின்ன வெங்காயத்தை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்க வெங்காயத்தை எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 3 தக்காளி அதையும் கொர கொர அரைச்சி வச்சுட்டு இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பாதியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு திக்னஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் உப்பு உரப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் உப்பு பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்ச வெங்காயத்தை அதோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அதில் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூளை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இது இந்த மாதிரி செய்கிறதுனால குழம்பு இறக்கும் போது அது எண்ணெய் விட்டு நல்லா வரும். அதுக்காக தான் அந்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம கூட்டி வச்ச குழம்ப வெங்காயம் தாளித்ததோடு சேர்த்து ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா திக்னஸ் ஆகி வரும். சிம்மில் வச்சதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒவ்வொரு மீனாக மெதுவாக போடுங்க. தனித்தனியாக கொஞ்சம் தள்ளி தள்ளி மீனை நம்ம வைக்கணும். அப்போ தான் மீன் வந்து நம்ம கரண்டி போட்டு கிண்டும் போது மீன் வந்து உடையாமல் இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக மீன் வாங்கினதும் நம்ம சீக்கிரமே செஞ்சிடுற மாதிரி. மீன் போட்டதும் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க, மீன் உடஞ்சிரும். அவ்வளோதான், செங்கனி மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.